ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNpsc group 4 2025 Tamil new syllabus படி புகழ்பெற்ற நூல்களும் ஆசிரியர்களும். இது வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ். இது ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் பற்றி பார்க்கலாம். ஐம்பெருங்காப்பியங்கள் வந்து சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அதன் ஆசிரியர் பெயரும் நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஏன்னா எக்ஸாமில் கேட்குறாங்க. சிலப்பதிகாரம் ஆசிரியர் பெயர் இளங்கோவடிகள். மணிமேகலை ஆசிரியர் பெயர் சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி ஆசிரியர் பெயர் திருத்தக்க தேவர். வளையாபதி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. குண்டலகேசி ஆசிரியர் பெயர் நாதகுத்தனார். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த நூல் வந்து பௌத்த நூல், சமண நூல், இதுவும் வந்து கொஷினில் கேட்குறாங்க. அது மாதிரி மணிமேகலை வந்து பௌத்த சமய நூல், வளையாபதி வந்து சமண சமய நூல், குண்டலகேசி வந்து பௌத்த சமய நூல். இது வந்து ஐம்பெரும் காப்பியங்கள். அடுத்தது ஐஞ்சிறுங்காப்பியங்கள் பார்க்கலாம். ஐஞ்சிறுங்காப்பியங்கள் வந்து ஐந்து இருக்குது. என்னென்ன அப்படின்னா, யசோதர காவியம், உதயன குமார காவியம், நாககுமார காவியம், சூளாமணி, நீலகேசி. இந்த ஐந்தும் தான் வந்து ஐஞ்சிறுங்காப்பியங்கள். அதனுடைய ஆசிரியர் பெயர் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உயிர்கொலை தீது என்பதை வலியுறுத்த வெண்ணாவலுடையார் எழுந்த நூல் தான் வந்து யசோதர காவியம் சொல்கிறாங்க. அதனுடைய ஆசிரியர் பெயர் வந்து அவங்க சொல்லலை. உயிர்கொலை தீது என்பதை வலியுறுத்த வெண்ணாவலுடையார் எழுந்த நூல். ஓகேங்களா? இது வந்து யசோதர காவியம். உதயனகுமார காவியம் வந்து ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நாககுமார காவியமும் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சூளாமணி வந்து கவிதை நயத்தில் சிந்தாமணி அப்படின்னு சொல்லுவாங்க சூளாமணியை. இது வந்து தோலாமொழி தேவர் போன்றது. தோலாமொழி தேவர் தான் வந்து இதனுடைய ஆசிரியராக இருப்பார். நீலகேசின்றது வாமன முனிவர் அதனுடைய ஆசிரியர். இது என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமய சமய நூல், சமண சமய நூல். அடுத்தது இன்னும் சில காப்பியங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீவக சிந்தாமணி நரிவிருத்தம்னு இருக்குது. அதனுடைய ஆசிரியர் வந்து திருத்தக்க தேவர். பெருங்கதை அதனுடைய ஆசிரியர் வந்து கொங்குவேளிர். கம்பராமாயணம், ஏரெழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, இலக்குமி அந்தாதி, மும்மணி கோவை, இது எல்லாமே வந்து கம்பர் இயற்றிய நூல். பெரிய புராணம் வந்து சேக்கிழார் இயற்றிய நூல். முத்தொள்ளாயிரத்தின் ஆசிரியர் வந்து தெரியவில்லை. நந்தி கலம்பகம் வந்து ஆசிரியர் தெரியவில்லை. பாரத வெண்பா வந்து பெருந்தேவனார். மேரு மந்தரண புராணம் வந்து வாமன முனிவர். வில்லி பாரதம் வில்லிபுத்தூர் ஆழ்வார். இறையனார் களவியல் உரை இதனுடைய ஆசிரியர் வந்து நக்கீரர். புறப்பொருள் வெண்பாமாலை இதனுடைய ஆசிரியர் வந்து ஐயனரிதனார். ஓகேங்களா? கந்த புராணம் வந்து கச்சியப்ப சிவாச்சாரியார். வீர சோழியம் ஆசிரியர் வந்து புத்தமித்திரர்.
சேந்தன் திவாகரம், திவாகர நிகண்டு வந்து திவாகர முனிவர், பிங்கள நிகண்டு வந்து பிங்கள முனிவர், உரிச்சொல் நிகண்டு வந்து காங்கேயர். இதெல்லாம் வந்து கொஷினில் வந்து TNPSC group 4ல் அடிக்கடி கேட்குறது என்னென்ன அப்படின்னா இந்த பிங்கள நிகண்டு, சேந்தன் திவாகரம், திவாகர நிகண்டு அதனுடைய ஆசிரியர் வந்து கேட்குறாங்க. அடுத்து வில்லி பாரதம், கந்தபுராணம், இது எல்லாமே கேட்டது தான். ஆல்ரெடி ஏற்கனவே வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்குற கொஷின் தான். இதில் ஐஞ்சிருங்காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள் வந்து ஐந்து ஐந்து தான். ஐஞ்சிருங்காப்பியங்கள் வந்து யசோதர காவியம், உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், சூளகேசி, நீலகேசி, சூளாமணி, நீலகேசி, இது ஐந்து வந்து ஐஞ்சிருங்காப்பியங்கள். அதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே இன்னும் சில காப்பியங்கள் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுவும் இம்பார்ட்டன்னால கீழே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.